Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா வல்லினம் மிகா இடங்கள். ஏற்கனவே நம்ம என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் வந்து பார்த்திருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா வல்லினம் மிகா இடங்கள். இந்த வல்லினம் மிகா இடங்கள்ல என்னென்னலாம் முக்கியம், ஏன் முதல்ல வல்லினம்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். அதாவது கசட தபர இந்த 6 எழுத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வல்லினம்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த 6 எழுத்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா வல்லினம்னு சொல்லுவோம். இந்த 6 எழுத்து எங்கெல்லாம் வரணுமோ அந்த இடங்கள்ல இது கரெக்டா வந்துச்சு அப்படின்னா அது வல்லினம் மிகு இடங்கள். வரல அப்படின்னா அதை நம்ம என்ன பெயர் சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திப்பிழை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல 2 வார்த்தைகளை சந்திக்கக்கூடியது. இப்ப சந்தி பிழை, இந்த 2 வார்த்தைகளையும் சந்திக்கக்கூடிய இந்த மைய எழுத்து என்னது? இந்த இப்புங்கிற இந்த வல்லின எழுத்து. அப்போ நம்ம மெய் எழுத்துக்கள் என்ன பண்றோம் அப்படின்னா கசட தபர ஞெங்கன நமன எரள வளல அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு 18 எழுத்துக்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிரிச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ அந்த 18 எழுத்துக்களையும் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிக்கிறோம். இப்ப இந்த வல்லினம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 6 எழுத்துக்கள் தான். இந்த 6 எழுத்துக்கள் வருது அப்படின்னா அது வல்லினம் மிகும் இடங்கள். 6 எழுத்துக்கள் வரல அப்படின்னா அது வல்லினம் மிகா இடங்கள். சரி, அப்போ இந்த இதுல ஏற்படக்கூடிய பிழைகள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சந்தி பிழை அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்ப இந்த இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த 6 ஓடையும் உகரம் சேரும்போது வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. குற்றிய லுகரம் அப்படின்னு ஒரு விஷயத்த என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னா படிச்சிருப்பீங்க. சரிங்களா? குற்றிய லுகரம் இப்ப வந்து தெரிஞ்சிருச்சு. வல்லினம் மிகும் இடம்னா என்னது? அந்த 6 எழுத்து மட்டும்தான் என்ன செய்யணும், மிகணும். மேலெழுத்துக்கள் இருக்கக்கூடிய மற்ற 12 எழுத்துக்களும் நமக்கு தேவையில்லை. இந்த 6 எழுத்துக்கள் மட்டும்தான் என்ன செய்யணும் அப்படின்னா மிகணும். சரி, இப்ப இது கூட உகரம் சேரும் போது இது என்னவா மாறும்? இக்கு கூட்டல் உ கு, இச்சு கூட்டல் உ சு, இட்டு கூட்டல் உ டு, இத்து கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இரு கூட்டல் உ ரு. இந்த குசுடு துபுருவை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா குற்றிய லுகரம்னு சொல்லுவோம். குற்றிய லுகர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ அப்ப அந்த வல்லினம் எழுத்துக்கள் எதெல்லாம் வருது அப்படின்னா சந்திப்பிழை அதுல வருது, வல்லினம் மிகாமிடம் மிகா இடங்கள்ல வருது, அதே மாதிரி குற்றிய லுகரத்துலயும் வருது. சரி, இப்ப நான் எழுதுறேன் பாக்கு அப்படின்னு எழுதுறேன். குசுடு துபுருல முடிஞ்சா அது குற்றிய லுகரம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து இந்த கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லின எழுத்தா ஞெங்கன நமன அப்படின்னு சொல்லக்கூடிய மெல்லின எழுத்தா, எரள வளல அப்படின்னு சொல்லக்கூடிய இடையின எழுத்தா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க என்ன எழுத்துல முடிஞ்சிருக்கு? இக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லின எழுத்துல என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா முடிஞ்சிருக்கு. இந்த இக்குங்கிற இடத்துல முடிஞ்சிருக்கு. அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வன் தொடர் குற்றியலுகரம். இப்ப இதே இது நான் என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு மஞ்சு அப்படின்னு எழுதுறேன். இதுவும் குசுடு துபுருன்னு சொல்லக்கூடிய குற்றியலுகரத்துல தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஞெங்கன நமன அப்படின்னு சொல்லக்கூடிய மெல்லின எழுத்து. அப்ப மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடு துபுருவை நம்ம என்ன சொல்லுவோம்? மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது மென் தொடர் குற்றியலுகரம். சரி, இப்ப நான் வந்து சொல்றேன் வயிறு அப்படின்னு சொல்றோம். அல்லது வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா வயிறு, கயிறு, அதே மாதிரி வயல். வயல் கூட வராது, வயல் வந்து முற்றுகளோட வந்துடும். அதே மாதிரி இடையின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம். இப்போ உதாரணமா நான் சொல்றேன், எப்படி சொல்றது? மரம், மரம் அது எதுவுமே சொல்ல முடியாது. கணக்கு. ஸோ இந்த மாதிரி இடையின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே எழுதக்கூடிய எழுத்து என்ன எழுத்து எழுதுறேன் அப்படின்னு பாருங்க. சால்பு அப்படின்னு எழுதுறேன். சால்பு, சால்பு அப்படிங்கிறது ஒரு இடைத்தொடர் குற்றியலுகர வார்த்தை. இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும், இன்னொன்னு சொல்லலாம், சார்பு அப்படின்னு சொல்றேன். இந்த ரெண்டு எழுத்துமே பாருங்க குசுடு துபுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றியலுகரத்துல முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க நான் ரெண்டு எழுத்து எழுதிருக்கேன், அதை நான் மேல எழுதுறேன். சார்பு, சால்பு அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா குசுடு துபுருல முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது குற்றியலுகரம். அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்ன எழுத்து? எரள வளல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடையினை எழுத்து. சரிங்களா? இடையினை எழுத்து. அப்ப இடையினை எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய அந்த குசுடு துபுரு குற்றியலுகரம் அப்படின்றத என்ன சொல்லுவோம்? இடைத்தொடர் குற்றியலுகரம். அப்போ இந்த வல்லினம் அப்படிங்கிற ஒரே ஒரு 6 எழுத்து பாத்தீங்கன்னா சந்திப்பிழை, வல்லினம் மிகுமிடம் மிகாயிடம், அதே மாதிரி குற்றியலுகரம், இந்த எல்லாத்துலயுமே என்ன செய்யும் அப்படின்னா முக்கிய பங்கு வகிக்கும். ஏன் நான் அந்த குற்றியலுகரத்தை அந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கலாம். பட் வல்லினம் மிகும் இடங்கள் வகுப்பை கவனிச்சவங்களுக்கு தெரியும், வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அப்ப வன் தொடர் அப்படின்றது என்னன்றது தெரியணும். வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடு துபுரு தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வன் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமா பாக்கு அப்படின்னு சொல்றோம்.
பாக்கு பெட்டி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா குசுடுத்து பொருளை முடிஞ்சிருக்கு. அப்ப குற்றியலுகரம். வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். அப்ப பெட்டி அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய முதல் எழுத்து என்னது? இப்பு குட்டல் ஏ கசடத்தபரன்ற வல்லின எழுத்து. அப்ப இந்த இடத்துல இப்பு வல்லினம் மிகும். வல்லினம் என்னது? கசடத்தபரன்ற 6 எழுத்து தானே. கசடத்தபரன்ற 6 எழுத்து. வல்லின எழுத்தான இக்கை தொடர்ந்து வரக்கூடிய குசுடுத்து புரு வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்ப வருமொழி முதல்ல என்ன எழுத்து இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அது வல்லின எழுத்தாக இருக்கும்போது இந்த இடத்துல அந்த வல்லினம் மிகும். இதே மென்தொடர் குற்றியலுகரத்துல என்ன செய்யாது அப்படின்னா மிகாது. சரி, இப்ப நம்ம வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்ற டாபிக் குள்ள என்ன செய்யலாம் அப்படின்னா போகலாம். வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் மிகா இடங்கள் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக். இது தெரியாம என்ன செய்ய முடியாது, நம்மளால சந்திப்பிழை அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட முடியாது. ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா டாபிக் சொல்லி கொடுக்கும்போது நல்லா கவனிங்க. எழுவாய் சொற்களை அடுத்து ரூல் நம்பர் 1 என்ன கொடுத்துருக்காங்க? எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல என்ன எழுவாய்ன்றது நம்மளுக்கு தெரியணும். இப்போ தம்பி கண்ணன் வந்தான் அப்படின்னு சொல்றேன் நான். கண்ணன் வந்தான், மீரா வந்தாள் அப்படின்னு சொல்றேன். இங்க ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. என்ன? தம்பி படித்தான், யானை பிளிரியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய முதல் வார்த்தைகள் எல்லாம் கவனிங்க. தம்பி, யானை, கண்ணன், மீரா, இந்த நாளையுமே கவனிங்க. ஒரு பெயர் சொல், சரியா? ஒரு பெயர் சொல்லை தொடர்ந்து ஒரு என்ன சொல்லுது, ஒரு வினைச்சொல் வந்திருக்கு. பெயர் சொல்லை தொடர்ந்து ஒரு வினைச்சொல் வந்திருக்கு. அப்ப பெயர் சொல்லுக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா எழுவாய் அப்படின்னு அர்த்தம். அந்த செயல் செய்வதற்கு காரணமாக இருப்பவர் எழுவாய் அப்படின்னு அர்த்தம். அப்ப எழுவாயை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வினைச்சொல், அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா எழுவாய் சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? யானை பிளிரியது, பிளிரியதுன்றது யானை கத்துறதுன்றத ஒரு வினையை குறிக்கக்கூடியது. தம்பி படித்தான், அதுவும் ஒரு வினை. கண்ணன் வந்தான் வினை. மீரா வந்தாள். அப்ப ஒரு பெயர் சொல்லை அடுத்து ஒரு வினைச்சொல் வருது. சரிங்களா? அப்ப ஒரு எழுவாய், எழுவாய் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொற்களை குறிக்கக்கூடியது. அது வந்து உயர்திணையா தான் இருக்கணும்ன்றது இல்ல, யானை, கழுதை, குதிரை எதுவா வேணா இருக்கலாம். சரிங்களா? அதோட வினை வந்து பக்கத்துல வரும், அதாவது அதனுடைய செயல் அப்படின்றது பக்கத்துல வரும். கண்ணனோட செயல் என்ன? வந்தான். மீராவோட செயல் என்ன? வந்தாள். இப்படி வரக்கூடியது. சரிங்களா? அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 2, அதுக்கு முன்னாடி இதை கிளியர் பண்ணிக்கலாம். ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 2 என்ன கொடுத்துருக்காங்க? அது இது எது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவகார்த்திகேயனுடைய ஒரு ஷோ, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இது எது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பின்னாடி என்ன செய்யாதுன்னு கொடுத்துருக்காங்க, வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது இது எது, எதுக்கெல்லாம் வல்லினம் மிகுந்துச்சு, எதுக்கெல்லாம் மிகுந்துச்சு? அந்த, இந்த, எந்த, அதுக்கு அந்த சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்துச்சு. அப்படி, இப்படி, எப்படி அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்துச்சு. ஆ, இ, ஊன்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்துச்சு. வல்லினம் மிகும் இடங்கள் படிச்சவங்களுக்கு தெரியும். ஆனா அது, இது, எது அப்படின்ற சொற்களை அடுத்து என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது, வல்லினம் மிகாது. அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. சரிங்களா? அடுத்ததா ரூல் நம்பர் 3, பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். இது ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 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 இது இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுவாய் சொற்களை நம்ம என்ன சொன்னோம்? ஒரு பெயர் சொல்லுக்கு அடுத்து ஒரு வினைச்சொல் வரும், ஒரு பெயர் சொல்லுக்கு அடுத்து ஒரு வினைச்சொல், அது எழுவாய் சொல். இப்ப இங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்க எடுத்துக்காட்டு எழுதிய பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுதிய அப்படின்னு சொல்லும் போது அந்த வினை முற்று பெறல, அது ஒரு எச்சம். அதை பாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செய்யுது. எழுதிய பாடல், எழுதிய புத்தகம், எழுதிய கவிதை அப்படின்னு சொல்லி ஒரு எச்சத்தை ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செய்யறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம். சரி, இது எதிர்மறை பெயரெச்சம்னா எதை சொல்றாங்க? இப்ப எழுதிய பாடல் ஓகே, எழுதாத பாடல். எழுதாத அப்படின்னு சொல்லும் போதும் அந்த வினை என்ன செய்யல? முற்று பெறல. அத ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செய்யுது. எழுதாத பாடல், எழுதாத கவிதை, எழுதாத புத்தகம் அப்படின்னு சொல்லி எதிர்மறையாக கொடுக்கும் போதும் அதை நிறைவு செய்யறது. இது எதிர்மறை பெயரெச்சம். அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? இப்ப இங்க என்ன கொடுத்திருக்காங்க? எழுதாத பாடல் அப்படின்னு கொடுத்தா எதிர்மறை பெயரெச்சம். இப்ப நான் இங்க எழுதுறேன், எழுதா பாடல் அப்படின்னு எழுதுறேன். எழுதாதன்னு தானே வரணும். அப்ப அந்த கடைசி எழுத்து அனத்தா என்ன செஞ்சிருக்குன்னா கெட்டிருக்கு. அப்ப ஈறு கெட்ட எழுதும்னா நேர்மறை, எழுதியனா நேர்மறை, எழுதாதனா எதிர்மறை. அப்ப ஈறு கெட்ட கடைசி எழுத்து கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஒரு எச்ச சொல்லை ஒரு பெயர் சொல் வந்து நிறைவு செஞ்சிருக்கு. அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகுமா? மிகும் இடங்கள் படிச்சவங்களுக்கு தெரியும், மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். சரிங்களா? சோ அப்ப 3 ரூல் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பார்த்திருக்கோம். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகும், அது இது எது அப்படின்ற சொற்களை அடுத்து என்ன செய்யும்? வல்லினம் மிகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெயரெச்சம் மற்றும் எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும், ஆனா பெயரெச்சத்திலையும் எதிர்மறை பெயரெச்சத்திலையும் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. இப்போ 3 ரூல் பார்த்திருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூல் நம்பர் 4 என்ன? இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரக்கூடிய இடங்கள். இந்த மறைஞ்சு வருது. முதல்ல வேற்றுமை உருபு எத்தனை அப்படின்றது நமக்கு தெரியணும். வேற்றுமை உருபு 8. முதல் வேற்றுமை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எட்டாவது வேற்றுமை என்ன சொல்லுவோம்? விழி வேற்றுமைன்னு சொல்லுவோம். இது ரெண்டுக்கு என்ன கிடையாது அப்படின்னா உருபு கிடையாது. இது ரெண்டுக்குமே உருபு இல்லை. இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு என்னது? ஐ. மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள். நான்காம் வேற்றுமை உருபு கு. ஐந்துக்கு இல் இன்.
ஆறாவது வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண். சரிங்களா? இப்ப மொத்தம் 8 வேற்றுமை உருபுகள் இருக்கு. இந்த உருபுகள் வெளிப்படையாக வருது அப்படின்னா அது வேற்றுமை விரி, மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா வேற்றுமை தொகை. இப்ப நான் உதாரணமா இங்க எழுதுறேன், பாடலை படி அப்படின்னு எழுதுறேன். என்ன வேற்றுமை உருபு புதுசா வந்திருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். பாடலை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வந்திருக்கு. வேற்றுமை விரியில என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். ஆனா தொகையில என்ன செய்யாதுன்னா வல்லினம் மிகாது. இப்ப நான் சொல்றேன் பாடல் படி அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன செய்ய முடியாது, இந்த இடத்துல வல்லினம் போடக்கூடாது, அதாவது இப்போ வந்து போடக்கூடாது. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ இந்த இடத்துல வெளிப்படையாக வரல. பாடலை படிங்கிறது பாடல் படின்னு மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இரண்டாம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை விரியிலையும் வல்லினம் மிகும். மதுரைக்கு சென்றேன், மதுரைக்கு சென்றேன். இங்க எங்க நான்காம் வேற்றுமை விரி, நாலாவது வேற்றுமை உருபு நான் என்னன்னு சொன்னேன், கூன்னு சொன்னேன். இங்க இருக்கா மதுரைக்கு சென்றேன். அப்ப அதுக்கு பின்னாடி இந்த சென்றேன் அப்படின்ற எழுத்தை பிரிச்சீங்கன்னா இச்சு கூட்டல் ஏ, அப்ப அந்த எழுத்து இந்த இடத்துல மிகுந்திருக்கு. சரிங்களா? அப்ப இரண்டாம் வேற்றுமை விரியிலையும் நான்காம் வேற்றுமை விரியிலையும் என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். இதெல்லாம் மறைஞ்சு வரக்கூடிய இடங்கள் என்ன செய்யாது, வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம், எந்த வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தாலும் அதோட பேரு தொகைன்னு சொல்லுவோம். அப்ப தொகைக்கு பின்னாடி என்ன செய்யாது, இரண்டாம் வேற்றுமை தொகைக்கு பின்னாடி வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க கொடுத்திருக்க எடுத்துக்காட்டை பாருங்க, இலை பறித்தேன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எடுத்துக்காட்டு என்னது, இலை பறித்தேன். இலை பறித்தேன் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லணும், இலையை பறித்தேன் அப்படின்னு சொல்லணும். ஆனா இங்க இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இந்த இது இரண்டாம் வேற்றுமை தொகை, இந்த இடத்துல வல்லினம் மிகாது. காய் தின்றேன், காயை தின்றேன் அப்படின்னு வரணும். இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அடுத்ததா ரூல் நம்பர் 5, உகரத்தில் முடியும் வினை எச்சங்கள் மென்தொடர் குற்றியல் உகரமாகவோ இடைத்தொடர் குற்றியல் உகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. நான் அப்படியே சொன்னேன், வன் தொடர் குற்றியல் உகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். 10 பாட்டு குசுடுத்து பொருளை முடிஞ்சா குற்றியலுகரம். கசடத்தபரல ஒரு எழுத்துல இந்த எழுத்து முடிஞ்சிருக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து கசடத்தபரன்ற வல்லின எழுத்து. இப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வருமொழியில என்ன எழுத்து இருக்குன்னு பாருங்க, கசடத்தபரன்ற வல்லின எழுத்து, அந்த வல்லின எழுத்து இந்த இடத்துல மிகும். சரிங்களா? ஆனா இதுவும் உகரத்துல தானே முடிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்தா வல்லினம் மிகாது. தின்று தீர்த்தான், இதுவும் குசுடுத்து பொருளை முடிஞ்சிருக்கு. குசுடுத்து பொருள் தானே குற்றியலுகரம், குசுடுத்து பொருளை தான் முடிஞ்சிருக்கு. சரி, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்த பாருங்க, வல்லினமா மெல்லினமா இடையினமா? கசட தபர வல்லினம், ஞெங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம்.
அப்ப இங்க வந்திருக்கக்கூடிய இந்த நகரம் அப்படிங்கிறது இங்க எங்க நம்ம மெல்லின எழுத்து. அப்ப மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் மென் தொடர் குற்றியலுகரம். அதுக்கு பின்னாடி வல்லின எழுத்தான தீ, இத்து குட்டல் ஈ, இந்த வருமொழியில முதல் எழுத்து வல்லின எழுத்தாகவே இருந்தாலும் இந்த இடத்துல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. ஏன்னா இது என்ன குற்றியலுகரம்? மென்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அடுத்து செய்து பார்த்தாள். இப்ப இதுலயுமே பாருங்க குசுடுத்து பொருளை முடிஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்ன எழுத்து? இடையின எழுத்தான யகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்து. இடையின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம். ரூல் படி நமக்கு இடைத்தொடர் குற்றியலுகரத்திலையும் மென்தொடர் குற்றியலுகரத்திலையும் வல்லினம் மிகாது. அதுக்கு வருமொழி முதல் எழுத்து கசட தபரன்ற வல்லின எழுத்தாகவே இருந்தாலும் இந்த ரூல் படி மிகாது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. நீங்க பாட்டுக்கு அங்கிட்டும் வல்லின எழுத்து தானே இருக்கு அப்படின்னு போட்டுறக்கூடாது. வல்லின எழுத்து வன்தொடர் குற்றியலுகரத்துலதான் வல்லினம் மிகும். மென்தொடர்லையும் இடைத்தொடர்லையும் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. சரி, அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது ரூல் நம்பர் 6. வினை தொகையில வல்லினம் மிகாது. எழுது பொருள், சுடுசோறு, ஊறுகாய் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வல்லினம் மிகாது. வினை தொகை அப்படின்றத காலம் கறந்த பெயரச்சம் அப்படின்னு ஒரு பெயர்ல சொல்லுவோம். எழுது பொருள், எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள் முக்காலத்தையும் காட்டும். இதுல வல்லினம் மிகாது. சரிங்களா? அடுத்ததா அப்படி இப்படி எப்படி அப்படின்ற சொற்களை தவிர படி என முடியும் சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். நான் அப்பல சொன்ன மாதிரி ஆ ஈ ஊன்ற சுட்டெழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும், அங்கு இங்கு அப்படின்ற சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், அப்படி இப்படில வல்லினம் மிகும். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? அந்த அப்படி இப்படி எப்படின்றத தவிர படின்னு முடியக்கூடிய சொற்களுக்கு அடுத்து வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. வரும்படி சொன்னான், வரும்படி சொன்னான். இங்கே ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார், வரும்படி சொன்னார் அல்லது வரும்படி கூறினார். இதுலயுமே பாருங்க படி படி படின்னு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா முடிஞ்சிருக்கு. படி படின்னு முடிஞ்சிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா தெரியும். எழுதும்படி சொன்னேன், பாடும்படி சொன்னேன், வரும்படி கூறினேன் அப்படின்லாம் நான் சொல்றேன். படின்னு முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து வருமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தை பாருங்க, கசடத்த பரன்ற வல்லின எழுத்தாக தான் இருக்கும். இந்த சோ பிரிச்சிங்கன்னா இச்சு கூட்டல் ஓ, கே பிரிச்சிங்கன்னா இக்கு கூட்டல் ஏ, வரும்படி கூறினேன் அப்படின்னு பிரிச்சிங்கன்னா இக்கு கூட்டல். இது வல்லின எழுத்தாகவே இருந்தாலும் இந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஏன்னா படின்னு முடிஞ்சிருக்கு. அப்ப படி எனும் முடியக்கூடிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அடுத்த ரூல் நம்பர் 7, உம்மை தொகையில வல்லினம் மிகாது. நான் அப்பயே சொன்னேன், எதெல்லாம் மறைஞ்சு வருதோ அதுக்கெல்லாம் பேரு தொகை. உம்மை தொகைன்னா என்ன அர்த்தம்? தாய் தந்தையும், தாய் தந்தையும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சொல்லணும்? தாயும் தந்தையும் அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? தாயும் தந்தையும். வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும் அப்படின்னு உம் விகுதி என்ன செய்யணும் அப்படின்னா வெளிப்படையா வரணும். ஆனா மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப மறைஞ்சு வந்திருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. சரிங்களா? இப்ப வெளிப்படையா வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னங்க? ஒரு உம் வந்துச்சுன்னா முற்றுமை, ரெண்டு தடவை உம் விகுதி நம்ம என்னன்னா அதுக்கு பேர் எண்ணுமை. தாய் தந்தை, தாயும் தந்தையும் அப்படின்னு வரும். சரிங்களா? இது வல்லினம் மிகா இடங்கள்ல 8ஆம் வகுப்பு புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடியது. சரியா? நம்ம இங்க ஒரு 6 ரூல் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பார்த்திருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய வல்லின மிகா இடங்களை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். சரி, என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. தோப்புகள், தோப்புக்கள், தோப்புகள், இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கத்தி கொண்டு வந்தான் அப்படின்றாங்க, கத்தி எடுத்துட்டு வந்தான்னு அர்த்தம். இந்த இடத்துல வல்லினம் வரல. கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னு என்ன அர்த்தம்? வரும்போதே கத்திக்கிட்டே வரையா ஏன்னே தெரியல. அப்ப இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. அப்ப ஒரு வல்லினம் இல்லைன்னா அதனுடைய பொருளே மாறிடுது. மேற்கொண்ட சொற்களில் வல்லினம் மிகும் போது ஒரு பொருளும் மிகாத போது ஒரு பொருளும் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா நம்ம பேசுறப்பவும் எழுதுறப்பவும் மயக்கம் தராத வகையில், அதாவது பொருள் மாறுபாடாது ஏற்படாத வகையில நம்ம சொல்லணும்னா அதுக்கு வல்லின மிகா இடங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அது இது எது அப்படின்ற சுட்டு அந்த பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. நம்ம அங்க ஏற்கனவே 8th பார்த்த மாதிரி அது இது எதுன்ற சிவகார்த்திகேயன் ஷோ அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, வல்லினம் மிகாது. சரி, அது இதுன்றது சுட்டு பெயர்கள், எதுன்றது வினா பெயர்கள், அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. மூணாவது பாருங்க, குதிரை தாண்டியது. இது ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே நம்ம வந்து 8th படிச்சோம். எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. கண்ணன் வந்தான், ராமன் பாடினான், அதுல எல்லாம் என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது. ஏன்னா ஒரு எழுவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர் சொல்லை தொடர்ந்து ஒரு வினைச்சொல் வரும்போது அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? எழுவாய் தொடர்னு சொல்லுவோம். அந்த இடங்கள்ல என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது. அடுத்து ரூல் நம்பர் 4, மூன்றாம் மற்றும் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. மூன்றாம் மற்றும் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரியில் என்ன செய்யும்? வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகையில மிகாது. சரிங்களா? அதே மாதிரி மூன்றாம் மற்றும் ஆறாம் வேற்றுமை மூணாவது என்னன்னு பார்த்தோம், 2 ஐ, மூணாவது ஆள், ஆறாவது என்னது? அது. இப்ப பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருபு ஐ ஆள், ஆள் ஆண், இந்த ரெண்டுமே என்ன செய்யும் அப்படின்னா வரும். பாருங்க, அண்ணனோடு போ ஆண். சரிங்களா? எனது சட்டை அது, இது ரெண்டும் வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்தது விழித்தொடர். தந்தையே பாருங்கள், மகளே தா, கண்ணா வா அப்படின்னு ஒருத்தரை விழித்து அழைக்கக்கூடிய இடங்கள் அந்த விழித்தொடர்ல என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது. விழித்தொடர் எதுல வரும்? தொகாநிலை தொடர்ல வரும். சரி, அடுத்த 6, வந்த சிரிப்பு. வந்த அப்படின்ற சொல்லும் போது இந்த சொல் முற்றுப்பெறல, அதை எச்சம்னு சொல்லுவோம். அதை சிரிப்பு இந்த மாதிரி பெயர் சொல் வந்து நிறைவு செய்யும் போது பெயரச்சம்னு சொல்லுவோம். பெயரச்சத்திலையும் வல்லினம் மிகாது. ஏழாவது நாடு கண்டான் அப்படின்னு சொல்றோம். இது எப்படி சொல்லணும்?
நாட்டை கண்டான் அப்படின்னு சொல்லணும். நாட்டை கண்டான் அப்படின்னு சொல்லணும். ஆனா நம்ம நாடு கண்டான்னு சொல்றோம். அப்ப அந்த இரண்டாம் வேற்றுமை உருபான ஐயை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மறைச்சு சொல்றோம். வெளிப்படையாக சொன்னா விரி, அதுல வல்லினம் மிகும். ஆனா மறைச்சு சொல்லும் போது வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. சரிங்களா? அதே மாதிரி மூன்றாம் மற்றும் ஆறாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரக்கூடியது, விரிகள்ல வல்லினம் மிகாது. இங்க கொடுத்திருக்காங்க ரூல் நம்பர் 4. சரி, அடுத்து ரூல் நம்பர் 8, படி என முடியும் வினையெச்சத்துல வல்லினம் மிகாது. இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்த ஒண்ணுதான். சரிங்களா? அடுத்ததா 9, வாழ்க தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாழ்க நமக்கு தெரியும், க இய இயர்ல முடிஞ்சிச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? வியங்கோல் வினை முற்று விகுதி. வாழ்க வாழிய வாழியர் அப்படின்னு சொல்லுவோம். சோ அதுக்கு பின்னாடி என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது. இங்க பாருங்க, வாழ்க வருக, இதெல்லாம் பின்னாடி, இதெல்லாம் க இய இயர்ல முடிஞ்சுன்னா வியங்கோல் வினைமுற்று விகுதி. வாழ்க வாழிய வாழியர், வியங்கோல் வினைமுற்று தொடர். அதுக்கப்புறம் ஒரு தமிழ் அப்படின்ற வார்த்தையும் தலைவர் அப்படின்ற வார்த்தையும் தொடர்ச்சியாக வந்திருக்கு. அப்ப வியங்கோல் வினைமுற்று தொடர்ல வல்லினம் மிகாது. அடுத்ததா 10வது ரூல் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. ரூல் நம்பர் 10. 10 என்ன கொடுத்துருக்காங்க? வினை தொகையில வல்லினம் மிகாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஊறுகாய், குடி தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீர், குடிக்கும் தண்ணீர், குடித்த தண்ணீர், வளர்பிறை, வளர்கின்ற பிறை, வளரும் பிறை, முக்காலத்தையும் காட்டும். சரிங்களா? ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். வினை தொகையில் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. அடுத்ததா ரூல் நம்பர் 11, ஒரு புத்தகம் 3 கோடி அப்படின்னு 8 10ன்ற எண்ணுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அது தவிர பிற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. 8 தொகை அப்படின்னு சொல்லுவோம். 8 தொகை, 8 தொகை, 10 பாட்டு. 8 10ன்ற எண்ணும் பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஆனா இங்க பாருங்க, அதை தவிர பிற எண்ணும் பெயர்கள் ஒரு புத்தகம், 3 கோடி, அதுக்கு முன்னாடிலாம் வல்லினம் மிகாது. அடுத்ததா தாய் தந்தை, நான் அப்பதான் சொன்னேன் உம்முன்ற விகுதி மறைஞ்சு வந்திருந்தா உம்மை தொகையில வல்லினம் மிகாது. அடுத்ததா அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற சொற்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. அன்று சொன்னார், அன்னைக்கே சொன்னாரு, அன்று சொன்னார். என்று தருவார், அவராவது தருவதாவது. யாரடா அடான்னு முடிஞ்சிருக்கா. ஏண்டி, கம்பரை போன்ற கவிஞர். இந்த இடத்துல பாத்தீங்களா ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்புக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்திருக்கு, வந்திருக்கா. அப்ப இந்த மாதிரி போன்ற அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது என்னும் சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் கொடுத்திருக்க பாருங்க. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்றன்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து அவ்வளவு, இவ்வளவு, அத்தனை, இத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, அத்தகை, இத்தகை, இந்த மாதிரி எதுக்கு பின்னாடி மிகாது. அது மிகிறது அப்படி இப்படிக்கு பின்னாடி வல்லினம் மிகும்.
அந்த இந்தக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அந்த இந்த இதுல எதுலையுமே என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது. அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, இதுலலாம் வல்லினம் மிகாது. அடுத்ததா என்னோடு சேர், மூன்றாம் என்ன கொடுத்திருக்காங்க? மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் வேற்றுமை தொகைகள்ல வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, அது மறைஞ்சு வந்துருந்துச்சுன்னா அப்ப மதுரை அதை எப்படி சொல்றது அப்படின்னா மாலை தொடுத்தால் அப்படின்னு சொல்லுவோம். மாலையை தொடுத்தால்னா வல்லினம் மிகும். ஏன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்படையாக வந்தா விரி, தொகையில வல்லினம் மிகாது. அதே மாதிரி மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் ஆண், இது நான்காம் வேற்றுமை உருபு கு, இது இல் இன். இப்ப பாருங்க, தமிழை படி இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துருக்கு. கையால் தட்டு, வீட்டுக்கு சென்றான், இருந்து, இந்த மாதிரிலாம் வரக்கூடியது. அடுத்ததா இது ரொம்ப முக்கியமானது, நிலைமொழி உயர்திணையாக அமையக்கூடிய தொடர்கள்ல வல்லினம் மிகாது. தலைவி கூற்று, தொண்டர் படை, தலைவி கூற்று, தொண்டர் படை. சரிங்களா? இந்த இடங்கள் எல்லாம் என்ன செய்யாதுன்னா வல்லினம் மிகாது. ஏன்னா நிலைமொழிங்கிறது முதல்ல இருக்கக்கூடியது. இந்த இடம் உயர்திணையாக இருக்கும்போது வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க, சால தவ கூர் நனி களி அப்படின்னு சொல்லக்கூடிய உரிச்சற் தொடர்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்ததா அடுக்கு தொடர் மற்றும் இரட்டை கிளவிகள்ல மிகாது. அடுக்கு தொடர்னா பிரிக்க முடியும், பிரித்தால் பொருள் தரும், அது அடுக்கு தொடர். பிரிக்க முடியாது, பிரித்தால் பொருள் தராது, அது இரட்டை கிளவி. அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அடுத்ததா கல் அப்படிங்கிற ஒரு அக்ரிணை பன்மை விகுதி, கருத்துக்கள், பொருட்கள், வாழ்த்துகள், இதுக்கெல்லாம் உயிர் இல்லை, மாடுகள், இந்த மாதிரியான அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. சில இடங்கள்ல மிகும்னு சொல்லுவாங்க, பட் மிகாது. பைகள், கைகள், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பை அப்படிங்கிறத பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஐ, கை அப்படிங்கிறத பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஐ. ஐகார வரிசை உயிர்மை எழுத்து ஓரெழுத்து சொற்களாயம், ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும்னு நம்ம பார்த்திருப்போம், தீப்பிழம்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்கே பாருங்க, ஒரே ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி, அந்த ஐகார வரிசை உயிரெழுத்து ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் வரும்போது அது கூட இப்ப கை அப்படின்னு வந்துச்சுன்னா பரவாயில்ல, கைகள் அப்படிங்கிற அந்த பன்மை விகுதி சேரும் போது அந்த இடத்துல வல்லினம் மிகாது. கைக்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம், பைக்கல்னு சொல்ல மாட்டோம். அதான் இங்க சொல்றாங்க. ஐகார உயிர்மை எழுத்துக்கள் ஓரெழுத்து சொற்களா வரும்போது அதுக்கு பக்கத்துல கல் அப்படின்ற விகுதியில வல்லினம் மிகாது. நம்ம ஏற்கனவே இங்க பார்த்திருந்தோம், இருந்தாலும் இங்க ஒண்ணு சொல்றாங்க, ஓரெழுத்து ஒரு மொழியில அந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க. சோ இதோட வல்லின மிகா இடங்கள் முடியுது. ஸோ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் இந்த வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள் புரியும். Thank you.